எண்களுக்கு இடையே உள்ள தர்க்கவியல் தொடர்பை கொண்டு விடுபட்ட எண்ணை கண்டுபிடிக்க. கொடுக்கப்பட்ட எண்களை கவனிங்க. இதுல சுற்றி உள்ள 4 எண்களை பயன்படுத்தி நடுவுல இருக்கக்கூடிய எண்ணை உருவாக்க முடியுமான்னு பார்க்கலாம். கீழ் பாகத்துல உள்ள 2 எண்களை எடுத்து பெருக்கிருங்க, 138. அதே போல மேல் பாகத்துல உள்ள 2 எண்களை எடுத்து வகுத்துருங்க, 3. இப்ப இந்த 2 எண்களை கூட்டி பாருங்க, நடுவுல இருக்கக்கூடிய எண் கிடைச்சிருக்கா? இதே அமைப்பு இரண்டாவது படத்துக்கும் பொருந்துமான்னு பார்க்கலாம். கீழே இருக்கக்கூடிய 2 எண்களை பெருக்கிருங்க, 187. மேல இருக்கக்கூடிய 2 எண்களை வகுத்துருங்க, 4. இப்போ இந்த 2 எண்களையும் கூட்டுங்க, 191. நடுவுல இருக்கிற எண் சரியா கிடைச்சிருக்கா? அப்ப இதே அமைப்பை மூன்றாவது படத்துக்கும் பயன்படுத்திடலாம். கீழே இருக்கக்கூடிய 2 எண்களை பெருக்குனா 200, மேலுள்ள 2 எண்களை வகுத்துட்டா 4. இப்ப இந்த 2 எண்களையும் கூட்டணும்னா 204. அப்ப நடுவுல எழுத வேண்டிய எண் 204. அப்ப சரியான பதில் ஆப்ஷன் சி 204.